நாளைக்கு பண்ணட்டேன். நாளைக்கு பண்ண.
ஸ்ரீசார்யவம்சகர்ஷோதரிபூர்ணசுந்தரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரியவராத்யலிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்யம் சம்பத்குமார குருவரிய அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். குருவிரித்த கொடிநீத்தன் காமக்கடங்குருவிருந்து ஒருவரித்தம் புக்குழிருவீர் உயிரின் புரட்கலக்கி ஒருவரித்தம் புகுராமல் உருகீர் போதுரைத்தா திருவிருத்த தோழகத்திலே திருநாட்டக. பத்தொன்பதாவதற்கு இதுக்கு பாலனாய் ஏழு உகந்த பெருவெண்ணி ஆளிலே அன்னவசம் செய்யும் மன்னலார் நாலாம் பத்திலே இரண்டாவது திருவாய்மொழி. தாயார் இந்த வெண்பிள்ளை திருத்துராய்க்காக காத்திருக்கா, திருத்துராய் மிருத்த சஞ்சீவனமாம் அப்படின்னு சொல்வார் இங்கே. அந்த மாதிரி இந்த வெண்பிள்ளை திருத்துராய் கூட கடைகளையே எம்பெருமான் என்றே அப்படி சொல்லி ஆகையினாலே இது பத்தொன்பதாவது பாசுரம். காரிகையார் நிலைகாப்பவர் யார் என்பது. பால் கொண்டின்னே மாரிகை ஏறி அரையிடன் காலத்தும் வாடியரோ சாரிகை உள்ள தன் கண்ணந்துராய் இறை கூய் அருளார் சேரிகை ஏறும் வழியாய் விழுந்தனின் சென்மொழிக்கே. எம்பெருமான் வருவேன் என்று ஆஸ்வாசனம் கொடுத்திருந்தார். சம்மரில் பிரிஞ்சார், விண்டரில் வரை அப்படி இருந்தார். மழை காலத்துக்குள்ளே காரு காலத்துக்குள்ளே வரை இருந்தார். கார காலம் வந்தது, மழை வரல. ஆழ்வார் பராங்குச நாயகி சரி வந்து தாயானவன் சொல்றா, இந்த பெண் பிள்ளை அவன் என்ற அதிப்பிரவணியாய் போயிட்டு இருந்தா சொன்ன பெழி வராதா இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி போச்சு அப்படி அந்த பெழி வராதற்கு தன்னதற்கோசரம் வாடியரோ எப்படியாவது பெழி வராதற்கு தன் தாயே இந்த பக்கம் எடுக்கிறார். அப்படின்னு என்ன, பெண்ணுக்கு துவரை தாய்க்கு ஸ்வரூபம் என்ன ஸ்வரூபம், அவனாக வந்து போட்டு வரான், வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். அந்த விஷயம் காரிகையார் நிலைகாப்பவர் யார் என்று ஸ்திரீகளுள் எம்முன் அடக்கத்தை அறியாமல் பாதுகாத்துக் கொள்ள வல்லார் யாவரில்லார் என்று கருதி செருக்கி மாறி கார் கொண்டு மேகங்கள் பிரதரன் கொண்டு இன்னே இவ்வாறு கை ஏறி ஒழுங்காக வானத்தின் மீது ஏறி நின்று. மேகங்கள் சமுத்திரத்தன் தண்ணி சுமக்கிறது, வெளுத்த மேகம் கருத்தாயிடுறது, மேல பயந்திருக்கு. அரையிடுங்காலத்தும் அரை கூவுகிற காலத்து கர்ஜனை பண்றது, மேல போய் அரைக்கிறது. சாரிகை புள்ள விரைந்த நடையை உடைய கருடன் பறவையை வாகனமாக உடையரான இத்தலைவர் தம் தண்டன்துறாய் அருளார். அழகிய குளிர்ந்த தமது திருத்துறாயை இவளை அழைத்து இவளுக்கு சிறிதும் கொடுத்தருளுகிறார். என் சின்மொழிக்கு சில பேச்சுக்களை உடைய என் மகளான இவளுக்கு சில பேச்சு தெரிவித்தவரா பூர்த்தி பேசுறதுக்குன்னு தெரியாது. செய்திகை ஏறும் பழி ஆய் விளைகின்றது. அவள் பக்கல் கொண்ட காதல் தான் இவ்வூர் முழுவதும் பரவும் படிப்பாய் பழியாய் பலித்தது. வாடியரோ இவள் இத்துன்பம் நீங்கி வாழ்ந்திடுகா. மங்களாசாசனம் பண்றார், பழி வரக்கூடாது பெண்ணுக்கு வரல தெரிக்கிறார். செவிலித்தாய் படிக்கு இரங்கல் என்று துறை. இன்ன காலத்திலே வருகிறேன் என்று சொல்லி பிரிந்து போன நாயகன் வாக்கு தவறினதற்கு ஆத்தாத தலைவிக்கு நிகழும் பழிக்கு செவிலித்தாய் இறங்குகின்றாள் என்றார். அழகிய மணவாள ஜீரரை வாங்கி பழி இறங்கின பாசுரம் என்று தோழிப்பயிற்சாக கொல்லப்பட்டிருந்தாலும் நம்பிள்ளை முதலானாருடைய வியாக்கியானத்தில் தாய் பாசுரமாக கொல்லப்பட்டிருந்தாலும் என் சின்மொழிக்கு என்று தனது உடைமை ஆதன் தோன்ற கூறியுள்ள ஔச்சித்யத்தினாலும் இப்பாட்டை தாய் வார்த்தையா என்றே கொள்ளுதல் பொருத்தும். சின்மொழியும் செயலுக்கிறதுனால மகள் பாசுரம், மகள் மகளை தாயை திருத்தும் பாசுரம். பெரும்பாலும் தாய் வார்த்தை என் மகள் என்ற வாய்ப்போடு தோன்றவும் தோடி வார்த்தை அவ்வாய்ப்பாடு தோன்றாமலும் இருக்கும். தோடி பேச்சாச்ச தாய் மகள் பேசுகிறதில்லை அதில். இது இவ்விருவர் வார்த்தைக்கும் எளிதில் வேறுபாட்டாயிருத்தல் நுட்பங்களுள் ஒன்றாம்.
மேகங்கள் கர்ஜிப்பதை நோக்குங்கால் எங்கள் முன்னே ஸ்திரீகள் ஆரேனும் தங்கள் அடக்கத்தை காத்து கொள்ள வல்லருண்டோ வல்லாருண்டோ ஆருமில்லை என்று வீரவாதம் செய்வது ஒக்கும் என்கிறாள் முன்னடிகள். தாருகாலத்தில் நாண்வடமச்சம் முதலிய பெண்டுக்கு உரிய குணங்களை எவரும் பாதுகாத்துக் கொள்ள முடியாமல் பதறுதல் சம்பாவிதமாதலால் மேக முழக்கத்தை இங்கனே உட்பிரேட்சித்து பொருந்தும் என்கை. நிறையாவது மனத்தில் அடக்க தக்கவத்தை வாய்விடாமல் அடக்குதல், இது ஒரு லட்சணம், ஸ்திரீ லட்சணம். நாணம் முதலிய பெண்மை குணம் நிறைவுமா. யார் என்ற என்ற வினா எவரும் இவர்கள் எதிர்மை பொருள் குறிக்கும். கார்கொண்டு என்பதற்கு கோபம் கொண்டு என்றும் பொருள் கொள்ளலாம். கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருள் என்பது தொல்காப்பியம். கார் பெருமை என்னும் பண்பின் விகாரம். கார் மாறிக்கொண்டு கையேறி என மாற்றி மேகங்கள் மழையை கொண்டு அணிந்து ஏறி என்றும் உரைக்கலாம். கையேறுதல் படையணை வகுத்தாற் போலா வரிசைப்பட்டு நிற்றல், அரையிடுதல், அரை கூவுதல், பலாத்காரமாக சண்டைக்கு அழைத்தல், சண்டையில் தான் வெற்றி பெற்றதாக கோஷித்தலுமாம். கர்ஜனை, மேகத்துடைய கர்ஜனை, பெண்களுடைய அடக்கத்தை நான் வென்றேன் என்று சொல்கிறோம். மேகத்தின் கர்ஜனையே அரை கூவுதலாக கற்பித்து காத்துக்கு ஏற்றபடி மிகவும் விரைந்து வருவதான மேகத்தின் வருகைக்கு ஏற்பார் தலைமகன் நடந்தவனா வல்லனோ என்று மிக விரைந்து நடையை உடைய கருடனை வாகனமாக உடைகிறார்களால் இதற்கு எவ்வளவு தூரத்தில் இருந்து வர வேண்டும் என்றாலும் மறுபடியாமை இல்லை என்பதற்கு ஏற்ப சாரிகை புள்ளர் என்பது திருவர் இருக்காரு சுமந்தும் போறதுக்கு சாரிகை விரைந்த நடையும் வட்டமிட்ட நடையுமாய் துழாய் அருளா இவள் ஆனந்திக்குமாறு கலவி தந்திராராயிரம். இவள் ஆறியிருந்து வாழுதல் பொருட்டு தமது சம்பந்தம் பெற்ற திருத்துழாய் தன்னையும் பெறுகிறாரில்லையே என்றவா. உயிர் தரும் மூலிகை போலா போன உயிரையும் மீட்க வல்லது திருத்துழாய் என்பது தோன்ற அதனை தன்னன் துழாய் என விசேஷித்து கூறுகிறது. மிருத சஞ்சீவனம் நாமா ராமநாமா உச்சத்தை அப்படின்னு ராமநாமத்து மிருத அதுக்கு துளசிக்கும் மிருத சஞ்சீவனம் அப்படின்றார். கூயருளார் திருத்துராய் தாராவிடனும் அன்போடு அழைப்பது தானும் அரிதாயிருந்து என்கை. பூயும் மலர் திருத்தாயும் தாரார். என் சினம் என் சின்மொழிக்கு சேதிகை ஏறும் பழியாய் விளைந்தது. எம்பெருமான் திருத்துராய் தாராவிடல் இவளுக்கு வரும் பழியாவது ஏனெனில் என்னென்னில் இந்நிலையிலும் வந்திலன் என்றும் இவள் மேல் விழுந்து ஆசைப்படுகிறாள் என்றும் அவர்களுக்கு ஈடுபட்ட இவளுக்கு இவ்வளவு வேணும் என்றும் மிக்க இளமையிலே இவள் இங்கனம் ஆயினாள் என்றும் இப்படியும் ஒரு துடிப்பு உண்டோ என்னும் இவை முதலாக பலபடியாகும். அத்தமக்கு தோன்றினவாறெல்லாம் பேசுவனா. சின்மொழி சில மொழிகளை உடையவள். பண்பு தொகை அன்படி நாலு வார்த்தைகளை சேர்த்து சொல்ல திறமை போராமல் குதிரை சொற்களை உடையளாய் இளம் பருவத்தவளானவள் என்றவாறு செயல் முழுதும் அத்து சில சொல் மாத்திரமே மிச்சமாக உள்ளவள் என்றும் உரைப்பார். பகவத் அனுபவத்திற்கு உரிய காலத்தை நோக்கி ஈடுபட்ட ஆழ்வார்க்கு அப்பகவான் விரைந்து அருள் செய்யாது விளம்பிக்கா. அதனால் அவர் படும் பாட்டை கண்டு அறிவுடையராய் கூறுதல் இதற்கு ஸ்வாபதேசம். காரிகையார் நிலைகாப்பவர் யாரென்று ஸ்திரீ போல பரதந்திரதான இவரது ஆடியிருக்கும் நிலையை அழியாது காத்திடுவார் உண்டோ என்று கார்கொண்ட இன்னே மாறி கையேறி அரையெடுத்தாலக்கும் எம்பெருமானுடைய ஸ்வரூபத்தையும் குணமழையையும் சாரிகை புள்ளர் அம் தன்னந்துராய் இறகு எருளார். அழகிய சிறந்த வாகனத்தை விடைய அல்லது தவறாத பிரமாணமுடைய எம்பெருமான் ஆணைக்கு அருள் செய்தார் போலே விரைய வந்து கம்பீரமான தரது திருமிடத்தோசையால் இவரை அழைத்து அருளை இவர்க்கு சிறிதும் செய்தருகின்றீர் செய்தருகின்றனர். என என் செண்மணிக்கு சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கும் சொல்லழகை உடையவராய் எங்கள் விருப்பத்திற்கு உரியவரான இவர்க்கு சேரிகையேறும் வழியாய் விளைகின்றது. தமது அன்பு உலகத்திலுள்ள சாத்வீக ஜனங்களெல்லாம் இறங்கி கையெடுத்து கூப்பிடும்படி படிப்பாய் பரிணமித்தது என்கை. எம்பெருமான் ரட்சகனாயிருக்கையில் எத்தனை வியசனம் வந்தாலும் பொறுத்திராமல் தானே தன் காரியம் தலை கட்டிக் கொள்வதாக விரைத்தல் குற்றத்தில் இடமாய் இடமாம் என்று தோன்றும். அப்படின்னு என்ன? கச்சித்தேத பாரிபந்தத்தோடு இருக்கணும். உண்மையாய் எம்பெருமான் அழைத்து முயற்சி பண்ணக்கூடாது. இது தாய் சொல்கிறது. இவ்விடத்து நம்பிள்ளை ஈடு இப்போது இவர் படி என்கிறது பகவத் பிராவண்யத்தை இரே. பகவத் விஷயத்திலே பிராவண்யம் இருக்கக்கூடாது. நடந்து நடக்கட்டும் இருக்க வேண்டியது. அத்தை படி என்பான் என்பதில் அத்தலையாலே வர கண்டிருக்கும் அத்தனை வழியா இத்தனையாலே பெற பிரவர்த்திக்கும் அது பழியாயிருக்கும். எந்தெந்தெல்லாம் வந்தாலும் கோவிந்தை தயரகிட்டு முடிந்த என்ன வந்தாலும் கோவிந்தன் தயவு இருந்திருந்த போர் ஆனவென்று இப்படி எண்ணத்தை தெரிகிறேன் என்று பிராவண்யம் அதிப்பிராவண்யம் வெளியாழ்விடம். சோ இது எங்கிருக்கு அப்படின்னா திருவாய்மொழியிலே நாலாம் பத்திலே இரண்டாம் திருவாய்மொழியிலே தாயானவள் இந்த பெண் பிள்ளை இதற்காக பிரார்த்திக்கிறது துளசிக்காக. எப்பேற்பட்ட துளசி அப்படின்னா திருவடியில் சாத்திர திருவாளி பேரை இப்போதே பெற வேண்டும். இரண்டாவது பாசுரத்தை ராசக்கிரீடை பண்ணின கண்ணனுக்கு சாத்தினது திருத்துராய் வேணும் என்று சொல்லுகிறாள். இதுவும் தாயார் பாசுரமே. வாமனனுக்கு சாத்தின திருத்துராயை கூப்பிடுகிறாள் மூணாம் பாசுரத்திலே. பரமபதநிலையனுக்கு சாத்தின திருத்துராய் வேணும். எருதை அளத்தவன் திருத்துராய் அவனுக்கு ஆசைப்படுகிறாள், கூப்பிடுகிறாள். பூமி பிராட்டியை அடைந்தவனுக்கு சாத்தின திருத்துராய் வேண்டும். அமிர்தமதனம் பண்ணி ஸ்ரீயை பெற்றவருடைய திருத்துராய் வேண்டும். சக்கரவர்த்தி திருமகன் திருவர்கள் சாத்தின திருத்துராய்க்கு வேண்டும். செங்கு சக்கரம் துராய் என்று பிறத்தும் பெண் பிள்ளை என் செய்கேன் ஜென்மசோமல்லலில் நங்கமீர் இத்த சொல்லவல்லார் நித்திய சூரிய சதர்ஷராக ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கெல்லாம் ராஜா ஆழ்வார்க்கு அடியார்கள் பிரிவில் இதயம் ஒன்றாக பிழைக்க வேண்டும் படி ஆஸ்தாமை சொல்லுகிறார். பிரியர்கள் அடக்கத்தை ரட்சிக்க தக்கவர் யார் என்று கருத்து மாறி சாகோப சாகமான வேர்வலியின் காலத்திலும் கூட வட்டமாக சஞ்சரிக்கிற புல் வாகனமாக ஸ்ரீபதி சாத்தின துழாயை கூப்பிட்டு அருளமாட்டார். என்னுடைய சிறிய சொல்லுடைய இவளுக்கு சேரியிலுள்ளார் கை தூக்கிச் செல்லும் உபகாரமாய் விளைந்தது இவ்வருத்தம். வாழியரோ நீங்கிடுகா மங்களமாகட்டும் வெளிவராதிருக்கட்டும். அப்படின்னு என்ன, பகவத் விஷயத்திலே ஈடுபட்டு பக்தத்தை பண்ணாமல் ஆத்திருக்க வேண்டும். இந்த மாதிரி அச்சித்தம் செய்து பார்க்கின்றே அவர்கள் தேவன் இருந்த போதும் கண்டிருக்க வேண்டும். இந்த விஷயத்தை திருத்துராய்க்கு ஆசைப்படும் பெண் பிள்ளையை தாயார் சமாதானம் பண்ணி வாழியரோ என்று சொல்லுகிறாள். வழிவராத அஸ்மன் யதிசேகரவர்த்தமாம் லக்ஷ்மி வல்லபம் வந்தே பரம்பராம்.